அந்த பயங்கரம் கணக்கு சாமி. இப்போ வந்து பார்த்தோம்னா கோயில பிரம்மாண்டமான அந்த நுழைவாயில் நினைக்கிறோம். இங்க வந்து பார்த்தோம்னா ஆயிரம்.
என்றழைக்காத உயிரில்லையே.
எம் பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு.
Hello viewers, welcome back to our channel Brand podiyal. நாங்கள் வந்து இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னோம்னா, உங்கள் எல்லாம் தெரியும் மாதிரி இன்றைக்கு வந்துட்டு சிவராத்திரி. இப்போ சிவராத்திரின்னு சொல்லி சொன்னாலே வந்து பார்த்தோம்னா சிவனுக்குரிய ராத்திரி. அது வந்து பார்த்தோம்னா நிறைய இடங்களை வந்து வெகு சிறப்பாக வந்து நடைபெ கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கும். இப்போ நாங்கள் அதையும் வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தோம்னா நிறைய இடங்கள் வந்து கொண்டாடப்படுது. ஸோ அது சம்மந்தமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தோம் சொல்லி இந்த சிவராத்திரியில் முக்கியமாக வந்துட்டு சிவனுக்கு முக்கியமான ஆலயங்களான பஞ்சேச்சரங்கள் உண்டான நகுலேஸ்வரம் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கு. ஸோ இந்த காலில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் யாழ்ப்பாணத்துடைய நகுலேஸ்வரத்தையும் மற்றது வேறு வேறு சிவன் கோயில்களையும் மற்ற இந்த சிவராத்திரி நடக்கக்கூடிய நிறைய கோயில்களையும் போய் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக குறிப்பாக சொல்லணும்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தொண்டமனார் செல்வச்சன்னதி கோயில், அடுத்தது சிவ கீரிமலை சிவன் கோயில், இதை விட வந்துட்டு இனிமே ஞானலிங்கேஸ்வரர் கோயில்னு சொல்லி முக்கியமான சில கோயில்களையும் மற்றது இன்னும் நிறைய மற்ற மற்ற கோயில்களையும் வந்து பார்க்க போகிறோம். வாங்க காணலுக்குள்ளே போயிட்டு எப்படி சிவராத்திரி யாழ்ப்பாணத்தில் கொண்டாடப்படும்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா சாமி சுற்றி கோயில் வாசலுக்கு வந்தாச்சு. கோயில் வாசலில் வந்து அந்த நிறைய குடம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சாமி சாமி பார்ப்போம் என்ன சாமி.
இப்போ வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னோம்னா செல்வ சன்னதி கோயிலில் வந்துட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். இனி அடுத்து வந்து கீரிமலைக்கு போகிறோம். கீரிமலையில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு தேர் திருவிழா, அதோட வந்துட்டு இன்னைக்கு சிவராத்திரி. அங்கே வந்து பஞ்சேச்சன் உண்டான கீரிமலையில் இன்னும் சிறப்பாக நடக்கும். சரி, கீரிமலை போயிட்டு மீட் பண்ணுவோம். ஓகே மக்களே, நாங்கள் இப்போ வந்துட்டு கீரிமலை சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு முதல் முன்னுக்கு இருக்கக்கூடிய மாவட்ட அரங்கம் சாமிகளுக்கு வந்தாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னாங்கன்னா இப்போ பழசம் நடக்கிறதால பெருசாக அந்த பூசைகள் வெளியே நடக்கையில் உள்ளுக்கு வந்துட்டு இந்த பழசம் செய்யப்பட்ட இடத்துல அலங்காரம் செஞ்சு வச்சிருக்கணும். அப்படியே பார்த்தோம்னா இங்கேயும் நிறைய மக்கள் வந்து கும்பிட்டுட்டு போகிறதையும் பார்க்கக்கூடியா இருக்கும். வேறு இரவு தானே இந்த பழசனம் பண்ண அந்த கோயில் வேலைகள் நடக்கிறதையும் பார்க்கலாம். நிறைய மக்கள் இங்கே வந்து கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகணும். அதே மாதிரி நாங்களும் கும்பிட்டா வெளியே கோயிலுக்கு போகிறோம். ஓகே மக்களை, இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு வழியாக திருக்கேதீச்சரம், அதாவது திரு கீரிமலை நகுலேஸ்வரன் கோயிலுக்கு வந்துட்டோம்.
கட்டாயமாக அமர்ந்திருந்து வேதியர்களுக்கு இந்த நிகழ்வை பார்வையிடுவதற்கு
இப்போ வந்து பார்த்தோம்னா அன்றைக்கு சொன்ன மாதிரி தான் சிவராத்திரி அன்றைக்கு தேர் திருவிழா.
கோரிக்கை.
அதுக்கான வந்து தேரும் வந்து பார்த்தோம்னா நிற்கிது.
ஜெயானந்த ஜீவனத்தானுடைய குறும்புரை கொள்கிறது குறும்புரையும் இங்கே இடம்பெறும்.
அப்படியே இங்கே வந்து இசை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் அப்படியே முன்னுக்கு போயிட்டு எவ்வளோ தூரம் போயிடுமோ அவ்வளோ தூரம் போயிட்டு அப்படியே இங்கே சிவனை பார்த்துட்டு வருவோம்.
எனவே குறும்புரை செய்வதற்காக அசோக்குமார் தர்ணிகா, திவான் தர்ணிகா, தினேஷ்குமரன் தினேஷ் ஆகியோர் இந்த அருமையை குறும்படம்
பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே தான் நிற்கிறோம். நிறைய நாங்கள் வார பாதைகள் வந்து பார்த்தோம்னு சொன்னா நிறைய மக்கள் இந்த இடத்துல ஃபுல்லாக நின்றுருக்கிறோம். சரி, எது வரைக்கும் போயிடுமோ அது வரைக்கும் கிட்டவா ஒரு போயிட்டு வருவோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னா போன பிரம்மாண்டமான அந்த நுழைவாயில் நினைக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான மக்கள் நிற்கிறோம். அதுலேயும் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நித்திரம் முழிக்கிறதுக்காக நிறைய பேர் நிற்கிறோம். எல்லாரும் வந்துட்டு இங்கே சிவனை பார்க்கறதுக்காகவும் அதே இலங்கையில கூடிய பஞ்சேச்சரங்கள் ஒன்றான இந்த நகுலேஸ்வரத்துல வந்து சிவனை தரிசித்து அருள் பெறறதுக்காக தான் இவ்வளவு வந்தீங்கன்னா நாங்களும் கோயிலுக்குள்ள போகாமல் இது வரைக்கும் உங்களுக்கு காட்டுவோம். அப்படி வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா ஃபுல்லா எவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்றான் தெரியாது, அவ்வளோ தூரத்துக்கு இங்க வந்து மக்கள் கூட்டம் நிரம்பி வழியுது. இந்த கோயிலுக்குள்ளேயே வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா நிறைய மக்கள் கூட்டம் வந்து கொண்டிருக்கணும். அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் அப்படியே உங்களுக்கு வெளியில வந்து பார்க்க தெரியுது எவ்வளவு மக்கள் கூட்டம் இங்கே திரளா இருக்கு அப்படின்னு சொல்லி. அவ்வளோ மக்கள் கூட்டத்தின் நடுவுலையும் நாங்கள் இங்கே பார்த்தோம்னா உள்ளுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் போய் கும்பிட்டுட்டு வரீங்க. இப்போ நாங்கள் அப்படி வெளியில வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் இந்த நிகழ்ச்சிகள் நடக்கு, அதாவது வந்துட்டு கலை நிகழ்ச்சிகள் நடக்கு. அதை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் இங்கே நிற்கிறோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய மக்கள் இந்த படத்திலிருந்து கூடி இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கறதையும் மற்ற இந்த கோயிலில் இந்த சிவராத்திரி வழிபாட்டில் ஈடுபடுறதையும் பார்க்கக்கூடிய இருக்கு. அப்படியே அங்காலே வந்து பார்த்தோம்னா நிறைய மக்கள் இங்கே இருக்கிற சரி, நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் நிறைய மக்கள் இதுக்கு கீழே இருக்கணும். அதே மாதிரி மேலே வந்து பார்த்தோம்னா நிறைய மக்கள் நின்று பார்த்து கொண்டிருக்காங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய இருக்கு.
பாலதீர்த்தியர் என்ற பிராமணர் வாழ்ந்து வந்தார்.
இங்கே வந்துட்டு பெரிய கலை நிகழ்ச்சி நடக்கும்.
அவர் சிவனின் மீது பேரன்பு கொண்டவர்.
அதில் வந்து பார்த்தோம்னா இந்த சிறுவர் வலய கலை நிகழ்ச்சி வந்து இப்போ தான் நடந்துட்டு இருக்கு.
சிவ பூசையை தினமும் செய்பவர்.
இதோட வந்து பத்து மணி பதினொன்று நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு.
அவரது மனைவி பகவதியார் தனது கணவனோடு சேர்ந்து சிவனுக்கு சேவை செய்பவர்.
இப்போ இதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இதை பார்க்குறதுக்காக வந்துட்டு இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தோம்னா தெரியும்.
உமது பெருமைகளை அறியாமல் அவர் தினச்சமயங்கள் தான் மெய்ச்சமயங்கள் என்று நினைத்து அச்சமயங்களை பின்பற்றி வருகின்றன.
அதாவது வந்துட்டு கோயில் வாசல்ல இருந்து இங்கே இருக்கக்கூடிய மகா கோபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த இடத்துல வந்துட்டு இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த மரங்களும் மரங்களும் இந்த கீரிமலை தீர்த்தமாக அடுத்த இடத்துக்கு போகக்கூடிய நிகழ்ச்சியும் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
அதற்கு அரசர்களும் துணை நிற்கின்றன. இந்த நிலை மாற வேண்டும். மீண்டும் சைவ சமயம் மேலாங்க வேண்டும்.
இருந்து பார்த்துட்டு அடுத்தது பார்ப்போம். நாங்கள் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் பக்கம் தான் வந்துட்டு கீரிமலை தீர்த்தத்துக்கு போகக்கூடிய பாதை இருக்குது. இந்த பக்கத்தில் நிறைய மக்கள் வந்து பார்த்தோம்னா இந்த இரவு இப்போ பத்தரை தாண்டிட்டு பத்தரை தாண்டி வந்து பார்த்தா இங்கே மக்கள் நிறைய பேர் இந்த தீர்த்த கேணி பக்கம் போகிறது பார்க்கக்கூடிய எல்லாரும் வந்துட்டு எல்லா நேரத்தில் எல்லா விதத்துலையும் வந்துட்டு சிவனை கும்பிடக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கு. அந்த பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நடக்கக்கூடிய நிலையம் தான் நடந்து கொண்டிருக்கு.
ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு இனங்கள் இருக்கின்றன, ஒவ்வொரு இனங்களுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கிறது.
மானிப்பாய் இந்த கல்லூரி மாணவர்கள் வந்துட்டு போகக்கூடிய அந்த
ஆனால் ஈழத் தமிழனுக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறதா என்று கேட்டால் அவனே ஒரு வரலாறு என்று சொல்லுகிறார்கள்.
அது வந்து பார்த்தோம்னா இந்த
அப்படிப்பட்ட வரலாற்று பெருமையுடைய ஈழத்தமிழர்களுடைய இன்றைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? அவர்கள் தங்கள்
வந்து பார்த்தோம்னு சொல்லி நகுலேஸ்வரன் கோயில் வந்து வெளிக்கிட்டோம். போகிற வழியில் வந்து பார்த்தோம்னா இங்கே கோப்பி வச்சு கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். சப்ளையா சமோசையா வந்து கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்துட்டு இங்கே பக்கம் வந்து கோப்பி கொடுத்து போகிறேன். வேறு இங்கே வந்து கபிக்கை இருக்கிற இடத்தையும் பார்க்கக்கூடிய இருக்கு. அவ்வளோ தூரத்துக்கு மக்கள் வந்துருக்கிறோம். எங்கே பக்கம் அந்த வாகனங்கள்லாம் நிப்பாட்டுறதுக்கு அந்த இதான இடங்கள் நிப்பாட்டி மற்றது ஒரு ஒரு பைக்கெல்லாம் ஒரு இடத்துல நிப்பாட்டி, அதே மாதிரி பார்த்தோம்னா பெரிய வாகனம் நிப்பாட்டுறதுலாம் ஒரு இடத்துல நிப்பாட்டிக்கணும். இது எல்லா இடமும் வந்துட்டு பார்த்தோம்னா நிர்வாகம் வந்துட்டு சூழ்ந்து போயிருக்கணும். சரி, நாங்கள் இங்கே வெளிக்கிட்டு அடுத்த கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம். அடுத்த கோயில் அநேகமாக தெல்லிப்பழை துர்க்கையம்மன் கோயில் தான் இருக்குது. ஓகே மக்களே, நாங்கள் வந்து பார்த்தோம்னா தெல்லிப்பழை துர்க்கையம்மன் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இனி கோயிலில் போயிட்டு பார்க்க போகிறோம். என்னைய வந்து கோயிலில் வந்து பெருசாக நிகழ்ச்சி நடக்கலன்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சிகளும் வந்துட்டு இங்கே நடக்கலன்னு நினைக்கிறேன். என்ன பெருசாக சில மணியில் உள்ளுக்கு போனால் தான் தெரியும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. சரி, போயிட்டு பார்ப்போம். அப்படியே நாங்கள் வந்த இடம் எங்க சொன்னா தெல்லிப்பழை துர்க்கையம்மன் கோயில்கிட்ட வந்திருக்கிறோம்.
இங்கே வந்து பார்த்தோம்னா கோயில் பூட்டி இருக்கணும். ஆனால் வந்து இப்போ இந்த தூக்கு காவடிக்கான ஏற்பாடு நடக்குது. நான் நினைக்கிறேன் இங்கே இருந்து வேறு கோயில் ஒன்று தூக்காவடி போய் நினைக்கிறேன். அதுக்கான ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா இரவு சரியா பதினோரு மணி தாண்டிட்டு இப்போ இரவுல வந்து தூக்காவடி நடக்கிறதெல்லாம் வந்து இங்கே ஒரு சகஜமான விடயங்கள். இந்த தூக்காவடி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில் வந்து வெளிக்கிட்டு கீரிமலை சிவன் கோயிலுக்கு இப்போ நாங்கள் நின்று வந்த நகுலேஸ்வரன் கோயிலுக்கு வந்து போய் கொண்டிருக்குதாம். தெல்லி நகுலேஸ்வரன் கோயிலுக்கு தூக்கு காவடி தெல்லிப்பழம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு வெளிக்கிடுது. ஆ ஓகே மக்களே, நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இப்போ நகுலேஸ்வரன் கோயிலுக்கும் போயிட்டு சிவசேனை கோயிலுக்கும் போயிட்டோம். இப்போ அங்கேருந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா தெல்லிப்பழம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு வந்து நாங்கள் இனி இங்கேருந்து நாங்கள் இனிமேல் போய் தான் பார்ப்போம். இனிமேல் வந்து இருக்கக்கூடிய கோயில்களை போயிட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஏழு மணி நாங்கள் போவோம். இல்லைன்னு சொல்லி சொன்னா நேரத்தை பார்த்து செய்வோம். இப்போ நாங்கள் முதலாவது நிற்கிற வந்து பார்த்தோம்னா எங்களோட ஊர் கோயில், அதாவது கொண்டாவில் பாரதிபுரத்தில் இருக்கக்கூடிய கொண்டா புவனேஸ்வரம்மன் கோயில் நினைக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னா பெட்டரு வந்து பார்த்தோம்னா பார்க்க குறைவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல தான் ஆட்கள் வரையணும். ஸோ அதுக்கு பிறகு தான் நடக்க ஸ்டார்டிங் எங்கள் ஊர் கோயிலேருந்து தொடங்கும். அப்போ இங்கே ஒன்று வந்து பார்த்தோம்னா சின்ன பிள்ளை விளையாடி கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கு வந்து பூசணம்னு ஒன்று இருக்கு, அது சிவலிங்கம் வச்சிருக்கணும். சரி, நான் இங்கே வந்து அப்படியே அடுத்த கோயிலுக்கு வெளிக்கிட்டு போவோம். பார்த்தோம்னு சொல்லி சென்னைக்கு போகிற வழியில உரும்பிராய் ஞான வைரவர் கோயில் அடிக்க வந்தேன்னா இங்கே வந்து பார்த்தோம்னா கோயிலுக்கு முன்னுக்கு பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு.
விழாவில் பரிசில் வழங்கல் நிகழ்வு தற்போது இடம்பெற இருக்கின்றது.
அதாவது பரிசல் திருவிழாவில் அது இல்லைன்னு சொல்லி நிறைய இருக்கு.
பாலத்திலேயே பேச்சு மண்ணிசை போட்டியில் பங்கு பற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படும் என்பதனை இந்நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு
சுற்றி வந்து பார்த்தோம்னா எல்லா இடமும் மக்கள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி கோயிலே மாதிரி இந்த பக்கம் தான் இருக்கு கோயில். கோயில் சின்னனா இருந்தாலும் அதுக்கு முன்னுக்கு வந்து கூடியிருக்க மக்கள் தொகை தான் கூடவே இருக்கு. அப்படியே நாங்கள் இங்கே இருந்து ஆஹ் செல்வ சென்னைக்கு போயிட்டு அங்கே கணக்கான நேரத்தில் வந்திருக்கோம்.
சிவராத்திரி தினத்தினை முன்னிட்டு.
வந்து பயங்கரம் கணக்கா சாமி சுற்றி கொண்டு வருது. அதான் வெளியில சாமி வந்துருக்கு. நான் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு கணக்கான நேரத்தில் வந்து நான் எதிர்பார்க்கல இப்படி இந்த நேரத்தில் வந்துட்டு இங்கே சாமி சுற்றி வரும். அதுவும் கணக்காக நாங்களும் வந்து சேரத்தான் சாமி வழியாக வரும் சொல்லி எதிர்பார்க்கல. இது ஒரு அற்புதமான ஒரு விடயமாக இருக்கு. பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சிவராத்திரிக்கு மெனக்கெட்டு வந்ததுக்கு அப்படி ஒரு அற்புதமான ஒரு அருள் கிடைச்ச மாதிரி கிடக்கு. பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சாமி சுற்றிட்டு வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு ஆரத்தி காட்டி கொண்டு வரும். சன்னதி கோயிலுக்கான வகையில் வந்துட்டு இங்கே ஆரத்தி காட்டினோம். அப்படி பார்த்தோம்னா சாமி ஒவ்வொரு இடத்துல வந்து பஜனைகளோட வந்துட்டு மேலே சுற்றி வந்துட்டு சுற்றி கொண்டு வர இருக்குது. ஓகே மக்களே, நாங்கள் ஃபைனலியாக வந்துட்டு செல்வ சன்னதி கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலை வரைக்கும் வந்துட்டு நான் முதலே காட்டி நினைக்கிறேன். முன்னாடி வந்துட்டு சாமி வெளியில் வந்திருந்தது. இப்போ அந்த சாமியை சேர்ந்து சுற்றிட்டு அப்படியே வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தோம்னா கோயிலுக்கு உள்ளே வந்து பூசை நடந்து வந்துருக்கு. அந்த பூசையில் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறப்ப சாமி வெளியில் போயிட்டு தானே இருந்தால் உள்ளுக்கு அந்த மணி அடிக்கிறது மற்றது கோசைன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. மற்றது கோயில் வளாகத்தில் வந்து பார்த்தா நிறைய பேர் இங்கே இருக்கணும். வயசான ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இருக்கணும். இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ இரவு சாமியோட சேர்ந்து கொஞ்சம் சுற்றிட்டு வர்றதால கொஞ்சம் பேர் தான் இங்கே இருக்கணும். இருந்தாலும் சன்னதியான கும்பிட்டுட்டு தான் அடுத்த விடயத்துக்கு அடுத்த கோயிலுக்கு போக போகிறோம். ஓகே மக்களை, நாங்கள் இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இணுவில் கந்தசாமி கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். ஏன்னு சொல்லிச்சுன்னா இங்கே இருந்து நாங்கள் இனி போக போகிற இடம் வந்துட்டு இணுவில் ஞான லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். நிறைய பேருக்கும் போய்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பகல் ஃபுல்லாக சரி பகல் மாதிரியே வந்துட்டு பார்த்தோம்னா இரவு இப்போ பதினொன்றரையாச்சு. பகல் மாதிரியே அப்படியே இருக்குது. பார்த்தோம்னா இன்னைக்கு கந்தசாமி கோயிலுக்குள்ளே பூசை நடக்குது. சரி, நாங்களும் வேறு பின்னால் போயிட்டு ஞானலிங்கேஸ்வரர் கோயில் நாங்கள் வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னா இணுவில் பரராய சில பிள்ளையார் கோயில். இங்கே வந்து பார்த்தோம்னா பூசை எல்லாம் நடக்குது. அதே நேரம் வந்து பார்த்தோம்னா வெளியில் நிகழ்ச்சி நடந்து வந்திருக்கு. சரி, இப்போ நாங்கள் போனோம்னு சொல்லி சொன்னால் இணுவில் ஞான லிங்கேஸ்வரர் கோயிலுக்கிட்ட போகல. ஞானலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அடுத்த உடம்பு. ஓகே மக்களே, ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் இணுவில் ஞானலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டோம். அநேகமாக வந்துட்டு இதோட இன்னொரு கோயிலுக்கு தான் போகணும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ பன்னெண்டு மணிக்கு நெருங்கிட்டு சரி, இந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நிறைய நிகழ்ச்சி நடக்கிறது. பட் நாங்கள் இப்போ வந்து பிந்தின்றதால வந்து பார்த்தோம்னா நிகழ்ச்சி முடிஞ்சுது. இருந்தாலும் வந்து நிறைய பேர் இங்கே வந்து பூசை பூசையில் ஈடுபட பண்ணுறீங்க. மற்றது வந்து நிறைய விடயம் நடக்கும். இந்த கோயிலில் வந்து சிறப்பே வந்துட்டு என்ன சொல்லி சொன்னோம்னா அந்த மிகப்பெரிய சிவலிங்கத்துக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றி கும்பிட்றதா இந்த கோயிலில் மிகப்பெரிய சிறப்பு. அது வந்து பார்த்தோம்னா உள்ளுக்கு நடந்து கொண்டு இருக்குது. இப்போ இரவு ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா சொல்லி சொன்னோம்னா இப்படியான நிறைய வித்தியாசமான வழிபாடுகளோட வந்துட்டு இங்கே பூசைகளும் மற்றது வணக்கங்கள் வழிபாடு நடக்கும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருஷம் வந்து தண்ணிகள் ஊற்றி கும்பிட்டு இருக்கணும். சரி, நாங்கள் வெளியில் பார்த்தோம்னா நிறைய பக்தர்கள் வாசல் அப்படியே இருக்கணும். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா ஞானலிங்கேஸ்வரரையும் பார்த்தாச்சு. இனி இல்லை, அப்படியே இனி நாங்கள் இங்கே இருந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா வெளிக்கிட்டு அடுத்தது பக்கத்துல கூடிய கோண்டாவில கூடிய காளி கோயிலுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே மக்களே, இப்போ நாங்கள் அடுத்த வந்திருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கோண்டாவில் மேற்கில் இருக்கக்கூடிய மகா கணபதி பிள்ளையார் கோயில் இல்லை காளி கோயில் சொல்லக்கூடிய கோயில் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி இன்றைக்கு சிவராத்திரி விழா நடக்குது. அது வந்து இன்றைக்கு இரவே வந்துட்டு நேற்றிரவே வந்துட்டு இங்கே சிவராத்திரி பூசை தொடங்கிடுச்சு. என்னென்னு சொல்லி சொன்னால் நேற்றிரவே வந்துட்டு சாமி ஊர்வலமெல்லாம் வந்து கிராம வேலம் வந்து பெரிய ஒரு நிகழ்ச்சியெல்லாம் தொடங்கிட்டுது. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு சிவராத்திரி பூசை கோயில் நடக்குது. சரி, கிட்ட போயிட்டு பார்ப்போம்.
புளித்திக்கு காசு கேட்கிறோம். விரும்பினா இருந்தாலாம், இல்லாட்டி கோயிலில் கொடுக்குறனாலும் கொடுக்கலாம்.
இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கோண்டாவில் மேற்கில் இருக்கக்கூடிய காளிவேல் அல்லது கணபதி பிள்ளையார் கோயில் நோக்கி வந்துக்கிறோம். கோயில் வந்து பார்த்தோம்னா பூசை வந்துட்டு நடந்து கொண்டிருக்கு. சரியாக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு பூசை வந்து கொண்டிருக்கு. அப்படியே வெளியில வந்து பார்த்தோம்னா இங்கே நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு.
என்றழைக்காத உயிரில்லை.
தீர்க்கும் திருக்கரங்கள் வாழ்விக்கும் திருவயிறு விக்னேசன் திருத்தோற்றம் வாழ்விக்கும் திருவயிறு விக்னேசன் திருத்தோற்றம் கணநாதா கணேசா.
ஓகே மக்களே, நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி இந்த காணொலியில் யாழ்ப்பாணத்தில் சிவராத்திரி கொண்டாடப்படுகின்ற கோயில்களை வந்துட்டு சிலது வந்துட்டு கவு பண்ணிக்கிறோம். இதே முறை வந்துட்டு நிறைய கோயில்களை வந்துட்டு போன முறை கடந்த வருடம் வந்துட்டு கவு பண்ணியிருந்தாங்க. ஸோ അതിൻ്റെ லிங்க் எங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்ன வேண்டாம். எப்படி நாங்கள் இங்கே தொண்டமனாரில் இருந்து இணுவில் வரைக்கும் இந்த காணொலியில் வந்த இடங்களை கோயில்களை பார்த்துட்டோமோ அதே மாதிரி அந்த காணொலியில் வந்து பார்த்தோம்னா இணுவிலிருந்து யாழ்ப்பாணம் வரைக்கும், அதாவது நல்லூர் சிவன் கோயில் வரைக்குமான நிறைய சிவன் கோயில்களையும் மற்றது கோயில்களையும் வந்துட்டு சிவராத்திரி அன்றைய போய் கவர் பண்ணிங்க. ஸோ அதை நீங்கள் அந்த காணொலியில் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. வேறு யாரெல்லாம் வந்துட்டு சிவராத்திரி கொண்டாடுவீங்களோ உங்களோட கோயில் வந்து இந்த மாதிரி உங்களோட ஊரில் இருக்கிற கோயிலில் இன்னும் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி கருத்துக்களை சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான நாளில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.